Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Mayu. இன்றைய பதிவு எதை பற்றி அப்படின்னா 69 அப்படின்ற ஏஞ்சல் நம்பர் பற்றி. நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. அடிக்கடி தான் வந்து 69 அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை பார்க்கறதாகவும் அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் அவங்கள போலவே ஆர்வமா இருக்கக்கூடிய மற்ற எல்லோருக்காகவும் இந்த பதிவு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட Mayu Divine Light சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய இனிமையான நன்றிகள். நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவா ஏஞ்சல் நம்பர்ஸ்னா என்ன, ஏஞ்சல் நம்பர்ஸை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல நான் அதோட லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த 69 அப்படின்ற ஏஞ்சல் நம்பருக்கு என்ன அர்த்தம் அப்படின்றதான் நம்ம பார்க்க போறோம். பொதுவா ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாமே நமக்கு பாசிட்டிவான அறிகுறிகளை தான் உணர்த்துவாங்க. ஆனா அது எந்த இதுக்காக உணர்த்துறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளோட லைஃப்ல நம்மளை நம்மளே கரெக்ட் பண்ணிக்க முடியும் இல்லையா? அந்த வகையில 69 அப்படின்ற இந்த ஏஞ்சல் நம்பருக்கு என்ன அர்த்தம் சொல்றாங்கன்னா, உடலும் மனமும் தைரியமாகவும் வலிமையாகவும் இருக்கிறத உணர்த்தக்கூடிய அறிகுறி தான் இந்த 69 அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை நம்ம பார்க்கறதுக்கு உண்டான அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த நம்பரை நீங்க பாக்குற அந்த சூழ்நிலையில மனசுல ஏதாவது ஒரு தைரியம் இல்லாத சூழல்ல நீங்க இருக்கீங்க, இல்ல உடல் அளவுல ஏதாவது பலகீனமா இருக்கிறீங்க அப்படின்னா தைரியமா இருங்க அப்படின்னு ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு உணர்த்துறாங்கன்னு அர்த்தம் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. இப்பதான் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். வாழ்க்கையில அன்பும் சரி ஆன்மீகமும் சரி நாம அதை சமநிலையில வச்சுக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. அன்புக்கும் ஆன்மீகத்துக்கும் என்னங்க தொடர்பு, ஏன் அதை சமநிலையில வச்சுக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்டா, இல்லறம் நடத்தக்கூடியவங்களுக்கு வாழ்க்கை தான் அன்பு, அன்பு தான் வாழ்க்கை. ஆனா ஆன்மீகம் வாழ்க்கையில ஒரு பகுதி. ஆனா அதே சமயம் இல்லறம் அல்லாதவர்களுக்கு ஆன்மீகம் அப்படின்றதுதான் வாழ்க்கையே, அன்பு வாழ்க்கையில ஒரு பகுதி அப்படின்னு சொல்லலாம். இது நான் எளிமையா புரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த அன்பையும் ஆன்மீகத்தையும் நாம சமநிலையில வச்சுக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, பெண்கள் நிறைய விஷயங்கள்ல, அதாவது நிறைய நேரங்கள்ல ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது என்ன செய்வாங்க அப்படின்னா, வீட்டுல கணவனை சரியா கவனிக்க முடியாத சூழலுக்கு ஆளாக்கப்படுவாங்க, அல்லது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுவாங்க. அப்போ என்ன ஆகும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு காரணமா இருக்கு. அந்த மாதிரி இல்லாம நம்ம வீட்டுல நம்மளுடைய கடமை என்னதோ அதை சரிவர செஞ்சுட்டு ஆன்மீகத்துக்கும் நம்ம வந்து கரெக்டான ஒரு பொசிஷனை நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். ரெண்டையும் சமமா பார்க்கணும். ஒரே அடியா கோவில் கோவில் கோவில்னு அப்படி இருந்துடக்கூடாது அப்படின்றத இங்க உணர்த்துறாங்க. ஒருவேளை நீங்க அதிகமா பக்தியா இருக்கணும்ன்ற நினைப்புல வீட்டை மறந்து, வீட்டுல இருக்கக்கூடிய வீட்டுல செய்யக்கூடிய கடமைகளை மறந்து ஒருவேளை இருந்தா இந்த எண் உங்களுக்கு அதை தான் உணர்த்துது அப்படின்னு அர்த்தம். வீட்டையும் கரெக்டா கவனிங்க, அதே சமயத்துல பக்தியையும் சரியா வச்சுக்கோங்க, சரியான சமநிலையில வச்சுக்கோங்கன்னு சொல்லி உணர்த்துறாங்க. இதுக்கு அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இலக்குகளை அடைய வேண்டும் அப்படின்ற நம்மளோட எண்ணத்தையும் அதுக்காக நம்மளுடைய முழு திறமையையும் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றதையும் இண்டிகேட் பண்றாங்கன்னு சொல்றாங்க. இந்த 69 நம்பர் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஒருவேளை நம்ம இலக்குல இருந்து நம்ம போற பாதையில இருந்து விலகி வேற பக்கமா திசை மாறி போறோம், நம்மளுடைய எண்ணத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா ஏஞ்சல்ஸ் அதை உங்களுக்கு இண்டிகேட் பண்றாங்க. நீ கரெக்டான பாதையில போ, உன்னுடைய இலக்கு நோக்கி பயணம் செய், உன்னுடைய மனசுல இருந்து தேவையில்லாத எண்ணங்களை அகற்று அப்படின்னு நமக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
அடுத்ததான் இதுக்கு என்ன அர்த்தம் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிரபஞ்சமோ அல்லது நீங்கள் வணங்கும் ஏதோ ஒரு தெய்வீக ஆற்றல் உங்களை வழி நடத்துது அப்படின்றத குறிக்கக்கூடிய அறிகுறியாக இந்த நம்பரை சொல்கிறாங்க. இதுலேருந்து ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் உங்களோட லைஃப்பில் உங்களோட கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கான எந்த தயக்கமும் தேவையில்லை, எந்த பயமும் தேவையில்லை. இந்த பிரபஞ்ச சக்தி உங்கள் கூட இருக்குன்றதை நீங்கள் முழுசாக நம்புங்கன்றதை உணர்த்தக்கூடிய எண் தான் இந்த 69 அப்படின்ற ஏஞ்சல் நம்பர்.
அது மட்டும் இல்ல, மனசார விட்டு கொடுப்பது பற்றி உணர்த்தக்கூடியதும் இந்த எண் தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த நம்பரை நீங்க பாக்குற அந்த டைமிங்ல நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல பிடிவாதமா இருந்திருக்கலாம். அந்த டைம்ல நீங்க வீட்டுல இருந்து வெளியே கிளம்பி வந்திருக்கலாம். அப்போ நீங்க இந்த நம்பரை பாக்குறீங்க அப்படின்னா நீங்க அந்த காரியத்துல விட்டு கொடுங்க அப்படின்றதான் இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி கால ஓட்டத்தை நாம நம்பணும் அப்படின்றதையும் இந்த எண் குறிக்குதுன்னு சொல்றாங்க. அதாவது கால ஓட்டத்தை நாம நம்பணும்னா என்ன அர்த்தம்? காலத்தின் கைப்பிடியில தான் நம்மளோட வாழ்க்கையே இருக்கு, நம்மளும் இருக்கிறோம் அப்படின்றத நாம நம்பணும். எல்லாமே காலத்தின் அடிப்படையில தான் நடக்குது, எதுவுமே அதை மிஞ்சி நம்ம செய்ய முடியாதுன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த தத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா லைஃப் நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்ன்றதை இங்க உணர்த்துறாங்க. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில உயர்ந்த பாதையில அடியெடுத்து வைக்கக்கூடிய அறிகுறியாக இந்த எண் உங்களை உணர்த்துதுன்னு அர்த்தம். நீங்க இது நாள் வரைக்கும் ரொம்ப பலவீனமா உணர்ந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இனி பலமா உணர போறீங்கன்னு அர்த்தம். அல்லது உங்களை பலமாக உணர வேண்டும் அப்படின்றத மீண்டும் மீண்டும் இந்த நம்பர் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்குது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி உணர்வு வேறு உணர்ச்சி வேறு அப்படின்ற நுட்பமான புரிதலை பெறுவதற்கான அறிகுறியாகவும் இந்த எண் குறிக்கப்படுது. அப்போ உணர்வு வேற உணர்ச்சி வேறன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளால தொட்டு உணரக்கூடிய உணர்வுகள் எல்லாத்துக்குமே உணர்ச்சின்னு பேரு. நம்மால தொட்டு உணர முடியாத உணர்ச்சிகளுக்கு உணர்வுன்னு பேரு. அப்போ உணர்வு என்பது மனசால மட்டும்தான் உணர முடியும், உடலால உணர முடியாது. உணர்ச்சின்றத நம்மளால உடலால உணர முடியும் அப்படின்றத இந்த ரெண்டு வார்த்தைக்கு உண்டான நுட்பத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ உணர்ச்சி வேறு உணர்வு வேறுன்ற நுட்பமான அறிவை பெறுவதற்குண்டான அறிகுறி தான் இந்த 6 9, அதாவது 6 9 அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை நம்ம பார்க்கும்போது நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இங்க முன்வைக்கிறாங்க. சரி, ஏன் இதை நமக்கு உணர்த்தணும் ஏஞ்சல்ஸ் அப்படின்னு கேட்டா, இப்போ சிலர் உணர்ச்சிக்கு அடிமையாகி தவறுகள் செய்யறதுக்கு காரணமாக அமையுது இல்லையா? அப்ப அந்த மாதிரி நேரத்துல உணர்ச்சியை நாம கண்ட்ரோலா வச்சுக்கணும், எமோஷனல்ஸ்க்கு இடம் கொடுக்க கூடாது அப்படின்றத உணர்த்துறதுக்காக இந்த நம்பரை நம்ம பாக்குறோன்றத புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த டைமிங்ல நீங்க என்ன மாதிரியான மனநிலையில இருக்கீங்க, நீங்க எந்த மாதிரியான ஒரு உணர்ச்சி வெளிப்பாட்டுல உணர்வு வெளிப்பாட்டுல இருக்கிறீங்கன்றத பொறுத்து தான் நம்ம இந்த மீனிங்கை வந்து புரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
அதே மாதிரி ஒருவர் தன்னை பத்தி முழுசா உணரக்கூடிய காலம் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்றத என்கரேஜ் பண்றதுக்காகவும் இந்த 69 அப்படின்ற ஏஞ்சல் நம்பர் நமக்கு அறிவுறுத்துது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இந்த 69 ஏஞ்சல் நம்பரை யார் யாரெல்லாம் அடிக்கடி பாக்குறீங்களோ அவங்க எல்லாருக்கும் உங்களுக்கு சரியான விளக்கமா அமையும் அப்படின்னு நான் நம்புறேன். இருந்தாலும் இதை நீங்க இந்த டைமிங்ல கேட்கும் பொழுது இன்னும் நிறைய விஷயங்கள் புரியலாம். ஸோ அப்படி புரியும் போது உங்களுக்கு கூடுதல் தகவல்கள் உங்களுக்குள்ளேயே நீங்க தேடி எடுக்க முடியும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. ஸோ இனிமே யாராவது 69 அப்படின்ற ஏஞ்சல் நம்பர் பாக்குறீங்க அப்படின்னா தைரியமா இருங்க, எமோஷ்னலா கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. வீட்டில் எல்லார்கிட்டையும் மனசு விட்டு நேர்மையான முறையில பேசுங்க, விட்டு கொடுங்க, உங்க இலக்கை நோக்கி நடக்க ஆரம்பிங்க. பிரபஞ்ச சக்தி உங்க கூட தான் இருக்குன்னு நம்புங்க, அதுதான் உண்மையும் கூட. இதுல என்ன ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சது என்ன அப்படின்னா, இந்த 69 அப்படின்ற இந்த எண் பாத்தீங்க அப்படின்னா 6ன்ற நம்பரோட முடிவு தான் 9ன்ற நம்பரோட தொடக்கம். இது இந்த இங் யாங் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிம்பல், அதுதான் நான் டிஸ்பிளேல உங்களுக்கு கொடுத்துருப்பேன், நீங்க பார்த்தாலே தெரியும். அந்த சிம்பலுக்கும் இந்த நம்பருக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இப்ப இந்த இங் யாங் சொல்லும் பொழுது அதுல கருப்பு வெள்ளை அப்படின்றத மையமிட்டு காமிச்சிருப்பாங்க. அந்த கருப்பு பகுதியில ஒரு வெள்ளை புள்ளி இருக்கும், வெள்ளை பகுதியில ஒரு கருப்பு புள்ளி இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இதை நான் வந்து ரொம்ப ஜென்ரலா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எல்லா மனுஷங்களும், அதாவது நல்லவர்கள் தீயவர்கள், நல்லது கெட்டதுன்னு ரெண்டுமே இந்த உலகத்துல நிறைஞ்சுதான் இருக்கு. எல்லா நல்லதுக்குள்ளேயும் ஒரு கெட்டது இருக்கும், எல்லா கெட்டதுக்குள்ளேயும் ஒரு சின்ன நல்லதுன்றது கண்டிப்பா இருக்கும். அப்போ நம்ம அதை அனுசரிச்சு நம்ம அதை புரிஞ்சு நம்ம நடந்துட்டா நம்மளோட லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும்ன்றதுதான் இந்த எண் நமக்கு உணர்த்த வருது அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டது. உங்களுக்கும் நிச்சயமா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம Mayu Divine Light சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி நிறைய நல்ல நல்ல பதிவுகளோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mayu. நன்றி, வணக்கம்.